பெரும்பாலான நாட்களில் உங்கள் சுவாசத்தை பற்றி நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக சிந்திச்சிருக்கீங்களா? ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் பல லிட்டர் காற்று வந்து உங்கள் நுரையீரல் வழியாக ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்குது. டைடல் வால்யூம் அப்படிங்கிறது ஒவ்வொரு சுவாச சுழற்சியிலையும் நுரையீரலுக்குள்ள இல்லாட்டி வெளியே நகர்ற காற்றுடைய அளவை குறிக்குது. பாலினம் உட்பட பல காரணிகளால் அலைகளுடைய அளவு நபருக்கு நபர் வேறுபடுது. சராசரியாக பெண்களுடைய ரெஸ்ட் எடுக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா நானூறு மில்லி லிட்டர்களோட ஒப்பிடும்போது ஆண்களுக்கு ஓய்வு நேரத்தில் ஐநூறு மில்லி லிட்டர்கள் அலை வேவ்ஸ் வந்து அளவு சற்று அதிகமாக இருக்கும். அந்த அளவுகள் ஒரே மூச்சில் சுமார் ரெண்டு கப் காற்றுக்கு சமம். ரெஸ்ட்டில் இருக்கும் சராசரி நபர் நிமிடத்திற்கு சுமார் பன்னெண்டு முறை சுவாசிக்கிறதுனால ஒரு மூச்சுக்கு அரை லிட்டர் அலை அளவு, அது நிமிஷத்துக்கு ஆறு லிட்டர் காற்றுடைய வீதத்துக்கு சமம். இருந்தாலும் செயல்பாடு அப்புறம் மன அழுத்த அளவுகள் காரணமாக இந்த விகிதம் கடுமையாக மாறலாம். மிதமான உடற்பயிற்சிக்கு நிமிட நிமிஷத்துக்கு நாற்பது லிட்டர் காற்று தேவைப்படுது. மேலும் அழுத்த சோதனைகள் நிமிஷத்துக்கு நூறு லிட்டருக்கும் அதிகமான காற்று உட்கொள்ளலை பதிவு செய்தது. ஆனால் முழுமையான ஓய்வு கூட ஒரு நபர் ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான லிட்டர் காற்றை வந்து சுவாசிக்கிறார். சராசரியாக ஒரு நபர் ஆண்டுக்கு குறைஞ்சபட்சம் மூணுலேருந்து நாலு மில்லியன் லிட்டர் வரைக்கும் சுவாசிப்பார். இது வந்து ஒலிம்பிக் அளவிலான ஒரு ஸ்விம்மிங் பூலில் இருக்கிற கொள்ளளவை விட அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது முழுமையான ஓய்வில் சராசரியாக ஒரு நபர் தன்னுடைய வாழ்நாளில் குறைஞ்சபட்சம் இரநூறு மில்லியன் லிட்டர் வந்து காற்றை சுவாசிக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இணைந்த இருபத்தி நாலு குட் இயர் பிளிம்களுக்கு சமம். ஒருவருடைய அன்றாட நடவடிக்கைகள், மன அழுத்த நிலை, அப்புறம் ஆயுட்காலம் ஆகியவற்றில் அதிக மாறுபாடு இருக்கிறனால சரியான மதிப்பீட்டை கணக்கிடுறது ரொம்ப கஷ்டம். உங்கள் சொந்த காற்று உட்கொள்ளலை வந்து நினைக்கும் போது உங்கள் சுவாசத்தை ஏன் வீணாக்குறீங்க?